திமுக'விற்கு இடியை இறக்கிய செய்தி. ஆட்டத்தை துவங்கிய பாஜக. திருப்பரங்குன்றம் விவகாரம் தமிழகம் மட்டுமின்றி இந்திய அளவிலும் பேசு பொருளாகியுள்ளது. நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் சிறுபான்மையினர் வாக்குகளுக்காக தாஜா அரசியல் செய்யும் திமுக 144 தடை மற்றும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு உள்ளிட்டவை செய்து நீதித்துறையையும் இந்துக்களையும் அவமதித்திருக்கிறது என்ற விமர்சனம் பொதுமக்கள் மத்தியில் நிலவி வருகிறது. இதை மடைமாற்ற முதல்வர் ஸ்டாலினோ மதுரைக்கு தேவையானது வளர்ச்சி அரசியல்தான், டேஷ் அரசியலா என்று சமூக வலைதளத்தில் பதிவிட, இது என்னங்க வேடிக்கையாக இருக்கிறது. இவர்கள் மட்டும் இன மற்றும் மொழி அரசியல் செய்வார்களாம். ஒரு குறிப்பிட்ட சமூகம் வடமொழி மற்றும் வடநாட்டு மக்களை இழிவுபடுத்தி அரசியல் செய்வார்களாம். ஆனால் பெரும்பான்மை இந்து மக்களின் உணர்வு பூர்வமான நம்பிக்கை பழக்க வழக்கத்தை செய்ய முற்பட்டால் இவர்களுக்கு வளர்ச்சி அரசியல் தான் வேண்டும், இது தேவையில்லை என போலி அரசியல் செய்கிறார்கள் என்ற விமர்சனத்தை சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். இது இப்படி இருக்க போலி வளர்ச்சி அரசியல் பேசி விளம்பரம் மட்டுமே செய்து வரும் திராவிட மாடல் அரசு ஒருபுறம் இருக்க, உண்மையான வளர்ச்சியை நிலைநாட்டி 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவின் முதன்மை மாநிலமாக வளர்ந்து நிற்கிறது பிரதமர் மோடி முதல்வராக ஆட்சி செய்த குஜராத் மாடல் அரசு. அதன் தாக்கம் இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. குஜராத்தில் இருப்பவர்களின் சராசரி ஆண்டு வருமானம் 3 லட்சத்தை தாண்டி இருப்பதாக அம்மாநில அரசு அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளது. இது குறித்து கடந்த 2011 முதல் 12 6.16 லட்சம் கோடி ரூபாயாக இருந்த GST 2023 முதல் 2024 24.62 லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் 4 மடங்கு அதிகரித்து இருக்கிறது. இதனால் குஜராத்தின் தனிநபர் வருமானம் முதன்முறையாக 3,00,957 ரூபாயாக உயர்ந்து உள்ளது. தனிநபர் வருமானத்தில் கர்நாடகா மற்றும் தமிழகம் மட்டுமே குஜராத்தை விட சற்று அதிகமாக உள்ளது. இது மாநிலத்தின் அதிக தொழிலாளர் உற்பத்தி திறன் மற்றும் பரவலான பொருளாதார வளர்ச்சியை குறிக்கிறது. கடந்த 2012 முதல் 13 மற்றும் 2023 முதல் 24 நிதியாண்டுகளுக்கு இடையே சராசரியாக 8.42% வளர்ச்சி விகிதத்தை குஜராத் எட்டியுள்ளது. இது 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் பொருளாதாரங்களை கொண்ட அனைத்து முக்கிய மாநிலங்களிலும் மிக உயர்ந்ததாகும். அதிகபட்ச GDP-யாக 7.43 லட்சம் கோடி ரூபாயுடன் உற்பத்தி துறை மாநிலத்தின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக தொடர்ந்து செயல்படுகிறது. தொழில்துறை, விவசாயம் உள்ளிட்ட துறைகளும் பொருளாதார வளர்ச்சிக்கு கணிசமான பங்களிப்பை கொடுத்து வருகிறது என்று குஜராத் அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் லோக்சபாவில் மத்திய அரசு அளித்த புள்ளி விவரத்தின்படி கடந்த 2014 முதல் 2015 தேசிய அளவில் தனிநபர் வருமானம் ரூபாய் 72,805 ரூபாயாக இருந்தது. இது 2024 2025 நிதியாண்டில் ரூபாய் 1,14,710 ரூபாயாக உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் தேசிய அளவில் இந்த வளர்ச்சி சரிசமமாக இல்லை. இப்பட்டியலில் கர்நாடக மாநிலத்தின் தனிநபர் வருமானம் 2,05,605 ரூபாயாக உள்ளது. இதற்கு அடுத்த இடத்தில் உள்ள தமிழகத்தில் தனிநபர் வருமானம் 1,96,309 ரூபாயாக உள்ளது என்று கூறியது குறிப்பிடத்தக்கது.